هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. COVID-19 எனும் பரவலான நோய் அதிகமாக காணப்படுகின்ற காரணமாக குறிப்பிட்ட ஒரு நாளை தேர்வு செய்து நோன்பு பிடிப்பதும் இஅ்திகாஃப் இருப்பதும் பாவ மன்னிப்பு தேடுவதும் இவ்வாறான செயல்கள் குர்ஆன் சுன்னா ஒளியிலே சரியானதா என எம்மிடம் கேள்வி தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வை நம்புகின்ற நாம் அவனுடைய தூதராக தேர்வு செய்யப்பட்ட நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் அழகிய முன்மாதிரி இருப்பதாக நம்புகின்ற நாம் எந்த ஒரு விடயத்தையும் அல்லாஹும் அவனது தூதரும் கற்றுத்தந்த விதத்திலேயே நாம் அணுக வேண்டும். பரவலான இந்த நோய் பற்றி அல் குர்ஆன் என்ன சொல்லுகின்றது என்பதற்கு ஒரு குர்ஆன் வசனத்தை நினைவுபடுத்துகின்றோம். 46வது அத்தியாயத்தின் 27வது வசனம். படைத்த ஒவ்வொரு மனிதனும் படைத்தவனாகிய அல்லாஹுக்கு அடிபணிந்து வாழ்வதன் மூலம் அடுத்த வாழ்விலே வெற்றி பெற வேண்டும் என்பதே மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய போதனையாகும். இதனை மறந்து மனிதர்கள் வரம்பு மீறி நடக்கும்போது அவ்வப்போது சில எச்சரிக்கைகளை அல்லாஹ் விடுக்கின்றான், சில அடையாளங்களை அல்லாஹ் காட்டுகின்றான். எதற்காக இதனை செய்கின்றான் என்றால், அவர்கள் தங்களது தவறை திருத்தி படைத்தவனை அறிந்து அவனுக்கு அடிபணிகின்ற அறிவுபூர்வமான பண்பான வாழ்க்கைக்கு அவர்கள் திரும்ப வேண்டும் என்பதற்காக.
அப்படியும் திருந்தவில்லை என்றால் அதனை விட பெரிய ஆபத்து காத்திருக்கின்றது என்பதே அல்லாஹ் சொல்லுகின்ற விதியாகும். இதனைத்தான் இந்த 46வது அத்தியாயத்தின் 27வது வசனத்தில் ஒரு உதாரணத்தை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லுகின்றான். நிச்சயமாக அவர்களை சூழ இருந்த கிராமங்களை நாம் அழித்து விட்டோம். இருந்தாலும் அவர்கள் திருந்தி நடக்கும் பொருட்டு அவர்களுக்கு பல்வேறு அத்தாட்சிகளை அவர்களுக்கு காண்பித்தோம் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். பரவலான இந்த நோய் பற்றி அல்லாஹ்வின் தூதரிடம் அவர்களது மனைவியர்களில் ஒருவரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள். சஹீஹுல் புகாரியிலே 3474வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், பரவலான இந்த நோய் பற்றி, தாஊன் பற்றி நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் நான் கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் எனக்கு சொன்னதாவது, அது அல்லாஹுடைய தண்டனையாகும். தான் நாடுகின்றவர்கள் மீது அந்த தண்டனையை அனுப்புகின்றான். அதே நேரம் படைத்தவனுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு அதனை ஒரு அருட்கொடையாக ஆக்கியிருக்கின்றான். படைத்தவனுக்கு அடிபணிந்து நன்றியோடு நட்பண்புகளோடு நடக்கக்கூடியவர்கள் அவர்களிலே இந்த பரவலான இந்த நோய் ஏற்படுகின்றதென்றால் வேறு ஊர்களுக்கு செல்லாமல் தனது ஊரிலே இதன் மூலம் அல்லாஹ்விடமிருந்து அதற்கு சிறந்த கூலி கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே, அதே நேரம் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எனக்கு நடக்காது என்ற படைத்தவன் மீது நம்பிக்கை வைத்த ஒரு மனிதன் இந்த நம்பிக்கையோடு பொறுமையாக அல்லாஹ்விடம் கூலி எதிர்பார்த்தவனாக இருந்து தற்செயலாக அவனுக்கு இதிலிருந்து ஆபத்துக்கள் ஏற்பட்டு விடுமென்றால் அல்லாஹுக்காக தனது உயிரையே தியாகம் செய்த ஒருவரை போன்ற கூலியை அல்லாஹ் அந்த மனிதருக்கு வழங்கி விடுகின்றான் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார். எனவே சுருக்கம் என்னவென்றால், இவ்வாறான பரவலான நோய்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே வரம்பு மீறல்கள், அநியாயங்கள் அதிகரிக்கின்ற போது படைத்தவனுக்கு அடையாளம் கண்டு அவனுக்கு அடிபணிவதிலிருந்து மக்கள் தூரமாகி நடக்கும்போது அந்த மக்கள் திருந்தி அவர்களுடைய வெற்றி பாதைக்கு அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக இத்தகைய நோய்களை அல்லாஹ் அனுப்புகின்றான். எனவே ஒட்டுமொத்த சமூகமும் இதிலிருந்து பாடம் படிக்க வேண்டும். படைத்தவனுடைய தீன் பற்றிய கற்ற உலமாக்கள் எனப்படுபவர்களுடைய மிகப்பெரிய பொறுப்பு இந்த உண்மையை மக்களுக்கு தெளிவுபடுத்தி படைத்தவனுக்கு அடிபணிந்து நடக்க வருமாறு மக்களுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும். எனவே பரவலான நோய்களின் போது ஒரு நாளை ஏற்பாடு செய்து நோன்பு பிடிப்பதோ ஏத்திகாஃப் இருப்பதோ இவ்வாறான ஏற்பாடுகளுக்கு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வழிகாட்டவில்லை. இவற்றை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. மாறாக நீதத்தோடு படைத்தவன் வழிகாட்டி அந்த வழிகாட்டலை எடுத்து சிறந்த மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமாக, அதற்கு வழிவகுக்கக்கூடிய விடயமாக இதனை அமைத்திருக்கின்றான். எனவே குறிப்பாக உலமாக்கள் அல்லாஹுடைய தீனின் அடிப்படையிலே முழு மனித சமூகத்திற்கும் சரியான வழிகாட்டலை, அல்லாஹ் தந்த வழிகாட்டலை நாம் எத்தி வைக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே மனித இனம் படைத்தவனுக்கு அடிபணிந்து நடக்கின்ற ஒரே சமூகமாக நீதிமிக்க, நேர்மை மிக்க, படைப்புகள் மீது அன்பு செலுத்தக்கூடிய ஒரு சமூகமாக மாற வேண்டும் என்பதையே இந்த சந்தர்ப்பத்திலே நாம் எடுத்துரைக்க வேண்டும். எனவே நாம் அனைவரும் எந்தெந்த விடயங்களிலே தவறிழைத்திருக்கின்றோம் என்பதை மிக கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. எம்மிலும் கூட எமது சமூகத்தில் படைத்தவன் சொல்லாத, படைத்தவன் தூதர் கற்றுத்தராத விடயங்களை நிபந்தனைகளாக மார்க்கத்தில் கூட புகுத்தியதன் காரணமாக ஜுமாக்களையே இழந்து நிற்கின்ற ஒரு நிலையிலே நாம் இருக்கின்றோம். எனவே அல்லாஹ்வை அஞ்சி நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், எனது உம்மத்தினின்றும் மறுக்கின்றவர்களை தவிர அனைவரும் சுவனம் செல்வார்கள் என்று நபி அவர்கள் சொன்னபோது, யார்தான் மறுப்பார்கள் என்று நபி தோழர்கள் கேட்டார்கள். ஏனென்றால் கலிமா சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் அல்லாஹ்வின் தூதரை முழுமையாக நம்புவதாக நாம் சொல்லுகின்றோம்.
இவ்வாறானவர்கள் நபி அவர்களை மறுக்க மாட்டார்களே என்று சஹாபாக்கள் கேள்வி கேட்டார்கள். அப்போது நபி அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், யார் என்னை பின்பற்றி நடக்கின்றாரோ அவர் சுவனம் செல்வார், மற்றவர்கள் மறுத்தவர்களாவார்கள் என்று விளக்கம் சொன்னார்கள். எனவே எமது சமூகம் உட்பட அல்லது விசேடமாக எமது சமூகம் சிந்திக்க வேண்டும், நபி அவர்களை அச்சொட்டாக நாம் பின்பற்றுகின்றோமா? நபி அவர்களுக்கு வழங்கப்பட்ட அல் குர்ஆனின் போதனைகளை ஏற்று நடக்கின்றோமா என்று பார்த்தால், இந்த அல்லாஹ்வின் தூதருடைய அழகிய முன்மாதிரியிலிருந்து மிக தூரமான நிலை சமூகத்திலே காணப்படுகின்றது. எனவே அல்லாஹ்வையும் தூதரையும் பின்பற்றுகின்ற அந்த நேர்வழியின்பால் நாம் திரும்ப வேண்டும் என்பதற்கு ஒரு அல்லாஹுடைய ஏற்பாடாக இந்த பரவலான நோய் காணப்படுகின்றது. இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் பால் அவனது கொள்கையை உள தூய்மையோடு ஏற்று பின்பற்றுவதே நாம் செய்ய வேண்டிய கடமையாகும். இவ்வாறு இந்த பரவலான நோய்க்காக நோன்பு நோற்பதையோ இதுபோன்ற செயல்களை குறிப்பிட்டு செய்வதை நாம் அறிந்த வரையிலே அல்லாஹ்வோ தூதரோ எமக்கு கற்றுத்தரவில்லை.